பாகிஸ்தானின் லாகூருக்குள் புகுந்து ரேடார் கட்டமைப்பை இந்தியா வெற்றிகரமா தகர்த்திருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சுன்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்களை மட்டும் தாக்கி அழித்திருந்த இந்திய படைகள் முதன்முறையா ரேடார் கண்காணிப்பை தகர்த்திருக்காங்க. அட்டாரி எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த லாகூர்ல தான் சீனாவின் தொழில்நுட்பத்துல உருவான HQ-9 அப்படின்ற வான்வழி பாதுகாப்பு அமைப்பு இருக்கு. 150 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய எந்த ஒரு வான்வழி தாக்குதலையும் கண்காணிச்சு அதை முறியடிக்கும் திறன் இந்த ரேடார் கிட்ட இருக்கு. இன்னும் தெளிவா சொல்ல போனா இந்த ஏவுகணையோ ட்ரோனையோ பாகிஸ்தான் நோக்கி செலுத்தினா அதை துல்லியமா கண்காணிச்சு அழிக்கும் வல்லமை இந்த ரேடாருக்கு இருக்கு. ஆனா அதையும் தாக்கும் கொம்பனா இந்தியாவிடம் Harpy Drone இருக்கு. மணிக்கு 370 கிலோமீட்டர் வேகத்துல பறந்து அடிக்கும் இந்த Harpy Drone தற்கொலை ட்ரோன் அப்படின்னும் அழைக்கப்படுது. அதாவது வெடி பொருட்களுடன் பறந்து சென்று தாக்குதல் நடத்தி சிதறி போக கூடியவும் இது இருக்கு. இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கின இந்த ஹார்பி ட்ரோன்களை அடுத்தடுத்து லாகூரை நோக்கி இந்தியா ஏவி விட பாகிஸ்தானின் வான்வழி தாக்குதல் தடுப்பு ரேடார்கள் நிலை குலைந்து போயிருக்கு. ராவல்பிண்டி மற்றும் கராச்சி நகரங்களையும் இது போன்ற தாக்குதலை இந்தியா அதிரடியா நடத்துனதுனால பாகிஸ்தான் திணறி போயிருக்கு. புதன்கிழமை இரவு முதல் ஸ்ரீநகர், சண்டிகர், பதான்கோட், ஜம்மு என காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் குஜராத்தை ஒட்டிய பல நகரங்கள் மீது பாகிஸ்தான் அத்துமீறி ட்ரோன் மூலமாகவோ ஏவுகணை மூலமாகவும் தாக்குதல் நடத்த முயன்றதா பாதுகாப்பு அமைச்சகம் சொல்லியிருக்கு. வான்வழி தாக்குதல் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமா வெற்றிகரமா இடைமறிச்சு தாக்கி அழித்ததாகவும் சேதமடைந்த பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள் இந்திய பகுதிகளில் விழுந்ததே அதற்கு சாட்சி அப்படின்னு பாதுகாப்பு அமைச்சகம் ஆதாரங்களோடு கூற பாகிஸ்தான் விழி பிதுங்கி போயிருக்காங்க.